அனைவருக்கும் வணக்கம். AC MATHS மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 9ஆம் வகுப்பு அளவியலில் பயிற்சி 7.1இல் கேள்வி 10வது கேள்வி. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கேள்வியை பாருங்கள். இதில் என்ன கொடுத்துட்டாங்கன்னா, ஒரு இணைகரத்தின் அடுத்தடுத்த பக்கங்களின் அளவுகள் கொடுத்துட்டாங்க. 34 மீட்டர், 20 மீட்டர் மற்றும் அதன் ஒரு மூலை விட்டத்தின் அளவு 42 மீட்டர் எனில் அந்த இணைகரத்தின் பரப்பளவை காண்க. இதான் கேள்வி. அதுக்கு இந்த ஃபார்முலா பயன்படுத்த போகிறோம். என்ன ஃபார்முலா அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி போன இதில் போட்ட ஃபார்முலா தான், இந்த ஃபார்முலா தான். எஸ்சி ஸ்கொயர் ரூட் ஆஃப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபார்முலா பயன்படுத்த போகிறோம். அது ஏ என்னது? கொடுத்த அளவு 34 மீட்டர், பி வந்து 20 மீட்டர். இதுதான் இணைகரம். ஏபிசிடின்னு எடுத்துக்கிறோம். அதில் ஏபி 34, சிடி 34, பிசி 20, ஏடியும் 20. ஆப்போசிட் சைட்ஸ் ஆர் ஈக்குவல்னு அர்த்தம். டயகனல் வந்து மூலை விட்டம் வந்து 42 மீட்டர். அதை சின்னு எடுத்துக்கிறோம். 42 சி எடுத்துக்கிறோம். இப்போது முக்கோணம் ஏபிசின்னு பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா, square root of S bracket S minus A S minus B S minus C square unit. இதுதான் ஃபார்முலா. இதில் எஸ் கண்டுபிடிக்கணும். S equal to A plus B plus C divided by 2 formula. இது ஃபார்முலா. இப்போ எஸ் ஈக்குவல் டு ஏ, அந்த கலரில் ரெட்னா ரெட்டு, ஏவோட வேல்யூ என்ன? அது 34 அப்ளை பண்ண போகிறோம். மீதெல்லாம் அப்படி தான் வரும். பியோட வேல்யூ வந்து 20 ப்ளஸ் 20, சியோட வேல்யூ 42, 42. அந்த வேல்யூ எடுத்து கூட்டிக்கிறோம். 34 20 42 கூட்டினா நமக்கு என்ன வரும் அப்படின்னு தான் கேள்வி. 96 வரும். அதை டிவைட் பை 2 ஆல் டிவைட் பண்ணுறோம். 1 2 சார் 2 ஓவர் 2 2. இதில் எத்தனை வாட்டி வரும்? 48 2 96. அது 48. எஸ்ஸோட மதிப்பு வந்து நமக்கு 48 மீட்டர் அப்படின்னு கிடைக்குது. எஸ் ஈக்குவல் 48. அப்போ எஸ் கண்டுபிடிச்சிட்டோம். இனிமேல் வந்து ஃபார்முலா ஏ ஈக்குவல் டு 34, B equal to 20, C equal to தான் மூலை விட்டம் 42 மீட்டர். இப்போ area of triangle ABC, S வந்து 48 மீட்டர். அதாவது முக்கோணம் ஏபிசின்னா பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு ஸ்கொயர் ரூட் ஃபார்முலா, திரும்ப அதே ஃபார்முலா இங்கே எழுதுறேன் நான், அங்கேயே எழுதுறோம், இங்கே எழுதுறோம். ஏ பி சி எஸ் அப்படியே காமனாக இருக்குது. இப்போது எஸ்ஸோட வேல்யூ என்னது, அதை சப்ஸ்டிட் பண்ணுறோம். எஸ் ஏ பி சியோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுங்கள். எஸ்ஸுக்கு வந்து 48ன்னு அப்ளை பண்ணுறோம். ஏக்கு வந்து இப்போ அப்ளை பண்ண போகிறோம் பாருங்கள், 34, பிக்கு வந்து 20, சிக்கு 42. இப்போ 48 அப்படியே எழுதுங்க. 48இல் 34 கழிச்சுட்டு என்ன வரப்போகுது? அதை எழுதுறோம். 48 மைனஸ் 20 பண்ணால் என்ன வரும்? 48 மைனஸ் 42 6. இப்போ 48 அப்படியே எழுதிடுறோம். அப்படின்னா அது 14ன்னு எழுதலாமா, 14 ரெண்டுன்னு பெருக்கலாமா, இல்லை 6 8 48 பெருக்கிறோம். 28 14 2 28ன்னு எழுதிடுறோம்.
ஆறு பெருக்கல் ரெண்டு எட்டை வந்து ரெண்டு பெருக்கல் ரெண்டுன்னு எழுதிடும். இதில் எதுலாம் காமனாக இருக்கு பாருங்கள். ஆறு ஆறு ரெண்டு வாட்டி இருக்குது. ஸ்கொயர் ரூட் ரெண்டு வாட்டி இருந்தால் ஒரு வாட்டி ஸ்கொயர் ரூட்லேருந்து ரூட் எடுத்துடணும் வெளியே. இது ரெண்டு ரெண்டு வாட்டி இருந்தாலும் ஒரு வாட்டி ரெண்டு பெருக்கல் எழுதிடும். 14 ரெண்டு வாட்டி இருக்குது, அதில் ஒரு முறை பெருக்கல் 14 எடுத்து எழுதிடும். அப்போ ரெண்டு இந்த ரெண்டு ரெண்டு வாட்டி இருக்கிறதுனால அது ஒரு முறை பெருக்கல் எழுதிடும். அப்போது ஸ்கொயர் ரூட் ரிமூவ் ஆகிடும். அப்போ ஆறு ரெண்டு 12, 14 ரெண்டு 28. இது ரெண்டுத்தையும் பெருக்கினா வரும் 336 மீட்டர் ஸ்கொயர். இதுதான் ஏபிசி என்ற இந்த முக்கோணத்துடைய பரப்பளவு. இப்போ எனக்குன்னா the area of parallelogram, இணைகரம் ஏபிசிடியின் பரப்பளவுக்கு முக்கோணம் ஏபிசியின் பரப்பளவு கூட்டல் முக்கோணம் ஏசிடியின் பரப்பளவு. இதுதான் அந்த ஏபிசி முக்கோணத்தின் பரப்பளவு 336 மீட்டர் ஸ்கொயர். ஏடிசியினுடைய முக்கோணத்தின் பரப்பளவு வந்து 336. ரெண்டுத்தையும் கூட்டணும். 336 336 கூட்டினீங்கன்னா நமக்கு ஏன்னா இணைகரன்றதுனால இரண்டு முக்கோணம் சமம் 671.